தம்பி பிரகாஷ் வாங்க, இங்க எங்க இருக்கீங்க? அண்ணா தொட்டியாங்குளம் கும்பிளாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. அண்ணா தொட்டியா கும்மிலாங்குளம் தொட்டியாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. கும்மிலாங்குளம் தொட்டியாங்குளம் வாங்கண்ணே. கோவை கொட்டம், ராஜேந்திரபுரம் வீரசலம், சுப்புராஜபுரம் கீழடாங்குளம், கல்குறிச்சி ஆவியூர், மேலமேல் மாணவரணி அய்யனார் சன்ஸ் கபடி குழு pallapatti. அண்ணா செகண்ட் டீம் கூட அறிவிச்சாச்சுண்ணே, கொஞ்சம் நீங்க கிரவுண்டுக்கிட்ட வந்துடலாம்ண்ணே. அண்ணா கொஞ்சம் கிரவுண்டுக்கிட்ட வந்துருங்கண்ணே. கும்மிலாங்குளம் தொட்டியாங்குளம். அண்ணா அண்ணா அம்பேர் சொல்லுவாருண்ணே. அண்ணா அம்பேர் சொல்லுவாரு. மருதங்குடிடா. அண்ணா தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம். ஈஷா காலேஜ் கோவை கொட்டம். அண்ணா நீங்களும் வந்துருங்க கிரவுண்டுக்கு. ராஜேந்திரகுளம் வீரசலம், சுப்ராஜபுரம் கீழடாங்குளம், கல்குறிச்சி ஆவியூர், புதூருக்கு ஒரு பாயிண்ட். அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணே.
அண்ணா இங்கிட்டு வாங்கண்ணே, கொஞ்சம் லேடிஸ் பார்க்கணும்ண்ணா அந்த பக்கம். அண்ணா கொஞ்சம் லேடிஸ் பார்க்கணும். பிராசு உங்க பின்னாடி பாருங்க, சொல்லுங்க லேடிஸ் பார்க்கணும். தம்பி பிராசு வாங்க, இங்க எங்க இருக்கீங்க? புதூர் நாலு, மருதங்குடி மூணு. அண்ணா புதூர் அஞ்சு, மருதங்குடி மூணு. அண்ணா அந்த கொட்டால லேடிஸ் இருக்காண்ணே, கொஞ்சம் இங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணா உங்களை தான் பிராசு, உங்க பின்னாடி தான் சொல்றோம், கொஞ்சம் அனுப்பி வைங்க. அண்ணா தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. அண்ணா ஆர்குமெண்ட் வேணாம்ண்ணே, நடுவர் சொல்றது கேளுங்க, ஆர்குமெண்ட் வேணாம்ண்ணே. அண்ணா ஆர்குமெண்ட் வேணாம்ண்ணே. தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம் கிரௌண்டுக்கு வாங்கண்ணே. அண்ணா தங்காண்ணே கொஞ்சம் டீமை கூட்டு வர சொல்லுங்க, இன்னும் ஒன்றரை மணி நேரம் தான் இருக்கு, நான் மேட்ச் முடிக்கணும். கொஞ்சம் கிரௌண்டுக்கு வாங்கண்ணே. கும்மிலாங்குளம் தொட்டியாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. ஈசா கோவை கொட்டம். அண்ணா வாங்க, தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம், தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம், தொட்டியாங்குளம் கும்மிலாங்குளம் வாங்கண்ணே.
அண்ணே தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. அண்ணே அண்ணே ஆறுக்கு வேண்டி போனாங்கண்ணே. அண்ணே ஆறுக்கு வேண்டி போனாங்கண்ணே. அண்ணா ஏழாம் நம்பர் வெளியே போங்கண்ணே. அண்ணா ஏழாம் அண்ணா அண்ணே ஆறுக்கு வேண்டி போனாங்கண்ணே. அண்ணா
அண்ணே நோ ஆர்குமெண்ட், நோ ஆர்குமெண்ட். அண்ணே நோ ஆர்குமெண்ட்ண்ணே.
அந்த ஏழாம் நம்பர்
அம்பேர் சொல்றதை கேட்டுக்கங்கண்ணே.
தம்பி தம்பி புதூர் வெள்ளார கிராம சார் வெளியேற்றிருங்க, புதூர் வெளியேற்றிருங்க
புதூர் புதூர் அம்பேர் சொல்றதை கேட்டுக்கங்க. செவன் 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 ஏழாம் நம்பர். டேய் டேய் உங்க டீம்ல வெளியே போனேன். கம்பி சொல்றதை கேளுங்கண்ணே.
அண்ணா வாங்க, தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் வாங்கண்ணே. அண்ணா தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் வாங்கண்ணே கொஞ்சம். தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. அண்ணா தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே. அண்ணா தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே.
அண்ணே தொட்டே வேணாம் கும்பிட வேணாம், வாங்கண்ணே. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தானே, டக்குன்னு வாங்கண்ணே கொஞ்சம். புதூருக்கு லாஸ்ட் ரைடு.
அண்ணா தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் வாங்கண்ணே.
அண்ணே புதூர் அணி வெற்றி பெற்றதுண்ணே.
தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் வாங்கண்ணே கிரவுண்டுக்கு. அண்ணா தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் வாங்கண்ணே. அண்ணா தொட்டியாங்குளம் குமிலாங்குளம் கொஞ்சம் வாங்கண்ணே.